இந்த அழைப்பிதழில் அறிமுக விழா என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லை, பெரும்பான்மையாக கவிஞர் பெருமக்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே இவர்களெல்லாம் அறிமுகமானவர்கள். எதற்கு அறிமுகம் என்று சொன்னால், இந்த கவிதையிலே இருக்கிற தலைப்புக்குத்தான் இது அறிமுக விழாவாக இது அமர்ந்திருக்கிறதே ஒழிய, எனவே அதை இரண்டை ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதில் எனக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமாக கூட இருக்குது என்று கூட சொல்லலாம், சூழ்நிலையின் காரணத்தினால். 100 கவிஞர் பெருமக்கள் இதில் கவிதை எழுதியிருக்கிறார்கள். 100ஐயும் நான் தொட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய கோவை பணம் நாளையாக மாறிவிடும். ஆனால் விமானத்திற்கு போக வேண்டிய ஒரு கடமை உணர்வோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒன்றை இரண்டை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி யாராவது நான் ஒன்றை இரண்டை சுட்டிக்காட்ட விடுபட்டிருக்கிற கவிஞர் பெருமக்கள் ஏதோ உங்களுக்கு அறிவு இல்லை, அல்லது நான் உங்கள் மீது அன்பு இல்லை, அல்லது உங்களை நான் தெரியவில்லை என்ற நிலையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்றால் எனக்கு ஒரு நண்பர் மனுஷபுத்திரன் வந்திருக்கிறார். என்னுடைய அருமை சகோதரர் கவிஞர் நம்முடைய காசிமுத்து மாணிக்கெல்லாம் எப்பொழுதும் என்னோடு இரண்டரை கலந்து கொண்டு பேசிக்கொண்டு இருப்பவர்கள். ஆனால் இந்த தலைப்பை நான் இங்கே சுட்டி காட்டுகிற பொழுது ஏதோ நம்முடைய கவிதையை படிக்கவில்லையோ என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். 2 தினத்துக்கு முன்னால் இந்த புத்தகம் எனக்கு வந்த உடனேயே இது அறிமுகர் என்று சொல்ல ஒரு ஆய்வுரையாக நான் நினைத்து கொண்டு நான் 2 தினங்கள் நான் தொடர்ந்து நான் படித்து கொண்டே இருந்தேன். எதை விடுவது எதை நான் சொல்வது என்று திகைத்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் கவி பேரரசு அவர்கள் தொகுத்த இந்த கலைஞர் 100 என்ற நாரில், கலைஞர் 100 என்கிற இந்த நாரில் கவிதை 100 என்ற வண்ண மலர்களால் தொடுத்து தன் தமிழாசானுக்கு சுட்டி எக்காலமிட்டு இங்கே மகிழ்ந்திருக்கிறார்கள். தமிழ் ஆசானுக்கு இந்த 100 கலரான அந்த மலர்களை சூட்டி இன்றைக்கு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மனம் நிறைந்திருக்கிறார்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்த அற்புத பிரிவி, அதிசய பிரிவி அவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்த கவிதைகள் படித்த போது எனக்கு வார்த்தை சித்தர் வலம்புரி ஜானினுடைய நினைவுதான் எனக்கு வந்தது. வார்த்தைகள் நடந்தால் அது உரைநடை, வார்த்தைகள் நடந்தால் அது உரைநடை, வார்த்தைகள் நடனமாடினால் அதுவே கவிதையாக மாறுகிறது என்பது வலம்புரி ஜான் ஒரு முறை எழுதியிருந்தார். அப்படித்தான் இந்த 100 கவிதைகளும் நம்முடைய தலைவர் கலைஞரை சுற்றி பெரிய ஒரு நடனமே ஆடி இருக்கிறது. இந்த புத்தகத்தை படிக்கிற பொழுது இந்த உணர்வு நமக்கு ஏற்படும்.
இந்த புத்தகத்தை படிக்கிற அத்தனை கவிதைகளுக்கும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தித்திக்கும் தேனாய் தெம்மாங்கு பாட்டாய் தென்றலாய் புயலாய் பலவித பரிணாமங்கள் கண்முன் நிற்கிறது. அத்தனையும் சொல்ல எனக்கு ஆசைதான், அத்தனையும் சொல்லலாம் என்று எனக்கு ஆசைதான். ஆனால் நேரமும் காலமும் கருதி ஒரு சிலவற்றை மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதிலே வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தொகுத்திருக்கும் இந்த கவிதைகள் வைரமாகவும் இருக்கிறது, முத்தாகவும் இருக்கிறது. ஏனென்று சொல்லாய், இவை அனைத்தும் கலைஞர் எனும் தமிழ் சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டவை என்று அவரே இதற்கு ஒரு வாழ்த்துரை நல்கியிருக்கிறார்கள். கவிப்பேரரசர் அவர்கள் ஒரு தமிழ் கடல். அவர் அந்த தமிழ்கடல் கவிஞர் என்னும் தமிழாசானுக்கு கவிதை பாடும் பொழுது அவர் மீது இருக்கிற அந்த பற்று, அவர் மீது கொண்டிருக்கிற பாசம், நேசம் எல்லாம் தெளிவாக நமக்கு புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நான் உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லுகிறேன். அவர் எழுதியிருக்கிற கவிதையில காதுக்கும் உதட்டுக்கும் நாகரீக இடைவெளி விட்டு ஓசையோடு ஓதினேன். அவர் உடல்நலம் குன்றி கோபாலபுரத்தில் இருக்கிற பொழுது அவர் அருகிலே இருந்து இவர் சொல்லுகிறார், காதுக்கும் உதட்டுக்கும் நாகரீகம் இடைவெளி விட்டு ஓசையோடு ஓதினேன், எனக்கு ஒரு பரிசு வேண்டும், எனக்கு ஒரு பரிசு வேண்டும். கவி பேரரசு இப்படித்தான் கேட்கிறார். 40 பகையில் திரும்பி பிடரி சிங்கம், 40 பாகையில் திரும்பியது பிடரி சிங்கம் என்கிறார் தனக்கே உரிய இலக்கிய பாணியில். தம்பக்கம் திரும்ப பார்த்ததும் கலைஞர் என்னும் அந்த சிங்கம் எப்படி திரும்பியது தெரியுமா? மெல்ல திரும்பியதாம், அதைத்தான் 40 பாகையில் திரும்பியது என்று கவியரசு சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நீங்கள் எழுதிய பேனா எனக்கு வேண்டும், நீங்கள் எழுதிய பேனா எனக்கு வேண்டும். அந்த பேனாவை தத்தெடுத்த பிள்ளையாய் தத்தெடுத்த பிள்ளையை முத்தெடுத்தது போல் முத்தமிட்டு வீடு வந்தேன். ஒரு சாம்ராஜ்யத்தின் பிடிமண்ணை போல் பேழைக்குள் அதை வைத்தேன். உன் குடியிருப்பு நினைவகத்திற்காக, உன் அரசியல் கொள்கை தோன்றல்களுக்காக, உன் சாதனை தமிழருக்காக, உன் பேனா என் தமிழுக்காக என்று அவர் அந்த கவிதையை முடிக்கிறார்கள். எப்பொழுதும் இவர் மீது எனக்கு ஒரு காதல் உண்டு, எப்பொழுதும் இவர் மீது எனக்கு ஒரு காதல் உண்டு. காரணம், சிறிய வயதில் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுகிற பொழுது நிலா நிலா வா, நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா என்று குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டுவார்கள். ஒரு கற்பனையாக நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா என்று குழந்தைகளுக்கு நிலாவுக்கு கட்டி சாதம் ஊட்டுவார்கள். அதுவே பாரதிதாசன் நிலாவை ஒப்பிடுகிற பொழுது அவர் எழுதினார், வெண்ணிலாவும் வானும் போல வீரனும் கூர் வாளும் போல என்று குறிப்பிட்டார்கள். வெண்ணிலாவும் வானமும் எப்படி பிரிக்க முடியாததை போல வீரத்தை சொல்லுகிற பொழுது வீரனும் கூர் வாளும் போல என்று வெண்ணிலாவை ஒப்பிட்டு அப்படி அவர் தன்னுடைய அந்த கவிதையை அல்லது பாடலை அப்படித்தான் தொடக்கியிருந்தார்கள். இந்த விஞ்ஞான உலகத்தில் இந்த கவிஞர் என்ன பாடினார் என்று சொன்னால், ஒரு பல்லவியில் அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் என் ராசாவுக்கா என்று ஆரம்பித்தார்கள். அந்த பல்லவி அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் என் ராசாவுக்காக என்று ஒரு பெண் ஒரு காதலி பாடுவதாக அந்த பல்லவி ஆரம்பித்தார்கள். அதற்கு ஆண் எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன் என்று அவர் எதிர்வினை பாடுகிற பொழுது அந்த பெண் மீண்டும் சொன்னாலாம், கண்ணமூடு கொஞ்சம் நான் காட்டுகிறேன். இதில் பாடல் பள்ளியில் வருகிற கூட நான் எண்ணி பார்க்கவில்லை. நிலா நிலா ஓடிவா என்ற காலத்தையும் அதற்கு பின்னால் 50 ஆண்டு காலம் கடந்திருக்கிற இந்த சமகாலத்தில் விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை இந்த காதல் மூலமாக இந்த கவி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு காலத்தில் நிலாவிலே சென்று தண்ணீர் இருக்கிறது, தண்ணீர் நிலாவிலே கால் வைத்தேன் என்ற மாற்றங்கள் மாறி ஒரு நாளைக்கு நிலாவையே கையில் பிடித்துக் கொண்டு வருகிற காலமும் வருகிறது என்பதை விஞ்ஞான வளர்ச்சியைத்தான் இப்படி சொல்லுகிறார் என்று நான் ஒரு கணம் என்னுடைய கோணத்திலே நான் எண்ணி பார்க்கிறேன். நான் மீண்டும் சொன்னேன், இவர் மீது எனக்கு ஒரு காதல் உண்டு என்று. ஏன்னா என்னுடைய செல்போன் கூட யாருக்காக வருகிறது என்று சொன்னால் என்னுடைய தாயின் படம் தான் அதில் இருக்கும். என் ஈன்றெடுத்த தாயினுடைய படம். என் தாயின் பெயர் சரஸ்வதி. அந்த படம் தான் நான் என் செல்போனில் கூட வைத்திருப்பேன். ஏன்னா தாய்க்கு நிகரான ஒரு உறவே கிடையாது, தாய்க்கு நிகரான ஒரு உறவு கிடையாது. எங்கே அவர் மீது எனக்கு காதல் பிறக்கிறது என்று சொன்னால், அவர் அம்மாவை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தார்கள். அதை நான் படித்து பார்த்தேன். ஆயிரம்தான் கவி சொன்னேன், ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகாக நான் பொய் சொன்னேன். அவரே சொல்லுகிறார், கவிஞருக்கே சில நேரங்களில் மிகையாக சொல்வது, கற்பனையாக சொல்வதை அவர் எடுத்துக்கொண்டு நான் பொய் சொன்னேன் என்று கூட அதை தனக்கு பொறித்துக் கொள்ளுகிறார்கள்.
ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகாக பொய் சொன்னேன், பெத்தவளே ஏன் பெருமை ஓம் பெருமை ஒத்தவரில் சொல்லலையே. ஒருவரா எல்லா பெருமையும் சொல்லியிருக்கிறேன், கவியா பாடியிருக்கிறேன், ஆனால் உன்னை பற்றி நான் பாட முடியல என்கிற ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அழகழகாய் பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம்பெருமை ஒத்தவரியில் நான் சொல்லலையே, வைரமுத்து பொறப்பான்னு வயிற்றில் நீ என்னை சுமந்தலையே, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்தா ஆயிருச்சு, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்தா ஆயிருச்சு, எனக்குன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா கூட உனக்கு வேற பிள்ளை, என் கூட பிறந்தவங்கெல்லாம் உனக்கு உண்டு, உனக்கு ஒன்று ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் யார் இருக்காமா என்று சொல்லுகிற இதம் நெஞ்சையே தொடுகிறது. நான் நீண்ட நாளைக்கு பின்னால் படித்த ஒரு கவிதை இது. ஆனால் தான் சொன்ன, எப்போதும் அவர் மீது எனக்கு ஒரு காதல் உண்டு. காலம்புறா மனதில் இருக்கிற கவிதையை அவர் மீது எனக்கு ஒரு காதல் உண்டு. அடுத்தபடியாக காலத்தை வென்ற காவிய நாயகன் கண்ணதாசன். அவரை கவியரங்கத்தில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது கவியரங்கம் நிறைவு பெறாது. ஏன்னா நான் அவரோடு நான் பழகிய காலம் எனக்கே உண்டு. அடுத்து நான் பழகி இருக்கிறேன். அவர் ஒரு முறை சொன்னார், என்னிடத்தில் நான் பேசுகிற போது ஏன்னா எங்கள் கவிதா ஹோட்டலில் ஒன்று இருந்தது, அவரோடு நான் பாசுகிறேன் என்று ரொம்ப நான் இளைஞராக இருந்த காலம். நான் இப்பொழுது இளைஞர் தான், அப்பொழுது கொஞ்சம் இளைஞராக இருந்த காலம். அப்போது சொன்னார், அண்ணா விட்டு நாங்கள் பிரிந்து நானும் ஈவிகே சம்பத் அவர்களும் அண்ணாவை சேர்ந்ததற்காக காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தோம், சின்ன காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தோம். அந்த சின்ன காஞ்சிபுரத்துக்கு போய் அண்ணாவிடத்தில் நாங்கள் நேரடியாக சொல்லிவிட்டு வந்தோம். கட்சியினுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் உங்களை விட்டு வெளியே போகிறோம், எங்கள் மீது வருத்தப்படாதே அண்ணா என்று நேரடியாக சொல்லிவிட்டு நான் வருகிற பொழுது சின்ன காஞ்சிபுரத்திலிருந்து படப்பு வழியாக வந்து கொண்டிருக்கிறேன். நான் நிழலுக்கு ஒதுங்கிற பொழுது என்னை அறியாமல் ஒரு பல்லவி எனக்கு தோன்றியது. அந்த பல்லவி என்னவென்று சொன்னால், எட்டடுக்கு மாடியிலே ஏற்றி வைத்து என்னவன் விட்டு விட்டு சென்றானடி நான் வேறுபட்டு நின்றேன் என்று அந்த பல்லவியை நான் பிடிக்கிற சிகரெட்டுடைய அட்டையை பெர்க்கிலி அப்படியே சொன்னார். பர்க்கிலி என்கிற ஒரு சிகரெட்டை பிடிப்பேன். அந்த இடத்துல எனக்கு காகிதம் இல்லை, எனவே அதனை பிரித்து அதில் நான் எழுதினேன். எட்டடுக்கு மாளிகையிலே ஏற்றி வைத்து என்னவன் விட்டு விட்டு சென்றானடி நான் வேறுபட்டு நின்றேன் என்று ஒரு பல்லவி எழுதி வைத்தேன். அது பிற்காலத்தில் ஒரு படத்துக்கு நான் பதிவு செய்தேன் என்று அவர் சொன்னார். அந்த கண்ணதாசன் அவர்கள் 12வது கவிதையில் பக்கம் 44 கலைஞர் என்னும் காதலி என்கிற கவிதையிலே அவர் குறிப்பிடுகிறார்கள். என்று சொன்னால், மாடர்ன் தேச திரைப்படத்தில் கதைவசனம் கதை அண்ணன் கலைஞர் எழுதி போகிற பொழுதுதான் கண்ணதாசன் அங்கே வந்து சேர்ந்தார்கள். இவர் கதைவசனம் எழுதினார், அவர் பாடல் எழுதினார். எனவே இருவருக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டது.
அதற்கு நாள் பிற்காலத்தில் அவர் நீண்ட தூரத்து சொந்தக்காரராக ஆன வரலாறுலாம் உண்டு. அதற்கு பின்னால் இணைகர காலம் எது என்று சொன்னால் சேலத்தில் ஒரு கவியரங்கம். அந்த கவியரங்கத்தில் தான் கவிஞர் அவர்கள் அண்ணன் தலைவருடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த கவியரங்கத்திலே பாடுவதற்கு கண்ணதாசன் வருகிறார்கள். அங்கே பாடுகிற பொழுதுதான் பாடினால் காலங்கள் மாறும், காணும் காட்சிகள் மாறும், போடும் கோலங்கள் மாறும், கொண்ட கொள்கைகள் மாறும். ஏன்னா இவர் திராவிட இயக்கத்திலிருந்து கொள்கையை மாற்றிட்டு போயிட்டார் கண்ணதாசன். அவரே எழுதுகிறார், காலங்கள் மாறும், காணும் காட்சிகள் மாறும், போடும் கோலங்கள் மாறும், கொண்ட கொள்கைகள் மாறும். இந்த ஞானமே மாறும் பொழுது, நாம் மறந்திருந்தால் போதும், சேலமே மீண்டும் எம்மை சேர்த்தது. ஆனால் இந்த சேலத்துக்கு நன்றி சொல்கிறேன் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடிய பாடலில் நம்முடைய கவி பேரரசு தொகுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இதே மாமன்றத்திலே, இதே மன்றத்திலே நம்முடைய வாலி அவர்கள் கலைஞரை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அதிலே ஒரு பாடலை நம்முடைய கருப்பு வைரம், நமக்கு கவியுலகத்துக்கு கிடைத்திருக்கிற கருப்பு வைரம் நம்முடைய அருமையண்ணன் வைரமுத்து அவர்கள் வஞ்சனை இல்லாமல் வாலியினுடைய கவிதையும் இதில் இணைத்திருக்கிறார்கள். பக்கம் 57, 58 சட்டை வேட்டி அணிந்தாத சங்கத்தமிழ் என்ற தலைப்பில் நீ மூவேந்தர்களின் மொத்த வடிவம், நீ மூவேந்தர்களின் மொத்த வடிவம். உன்னை சோழன் என்று சொல்லலாம், நீ திருவாரூர் துறை ஓட்டிய காரணத்தினால். உன்னை பாண்டியன் என்று சொல்லலாம், பைந்தமிழை பேணி வளர்த்த காரணத்தினால். ஆனால் உன்னை நீ பல்லவன், அதனால் காஞ்சி தலைவன் தைத்தளம் பற்றியதால் என்று அவர் எழுதியிருந்தார். அப்போதான் எனக்கே நினைவுக்கு வந்தது. இந்த வரியை படித்த உடனே, உண்மையில் பல்லவன், அதனால் நீதான் காஞ்சி தலைவன் கைத்தளம் பற்றினாய் என்று எழுதியிருந்தார். ஏன்னா அந்த படத்தை நான் பார்த்தேன், மேகலா பிக்சர்ஸு, அண்ணன் அமிர்தம் அவர்கள் தான் அதில் இயக்குநராக இருந்தார்கள். மேகலா பிக்சர்ஸு, அந்த மேகலா பிக்சர்ஸோட உரிமையாளரும் அண்ணன் கலைஞர் தான். அதுக்கு திரைக்கதை தீட்டியவரும் கலைஞர் தான். அன்றைக்கு உதயேஸ்வரிலே நின்று கழகத்தினுடைய பொருளாக இருந்த மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம் இந்த காஞ்சி தலைவன். அதை மனதில் வைத்துக் கொண்டு தான் வாலி அவர்கள் இப்படி காஞ்சி தலைவன் கைத்தளம் பற்றினாய் என்று எழுதியிருந்தார்கள். படம் 1963 வெளிவந்த காலங்கள். அவரே எழுதினார், கலைஞர் கைப்படாத கலையே இல்லை, கலைஞர் கைப்படாத கலையே இல்லை, கலைஞர் கைப்படவில்லை என்று சொன்னால் அது கலையாகவே இருக்காது என்று எழுதினார் வாலி அவர்கள். எப்படி ஒரு அற்புதமானது.
அடுத்து என்னுடைய அருமை நண்பர் கலைஞரார் ஆழ்வார் ஆழ்வார் என்று அன்றாடம் அழைக்கப்படுகிற என்னுடைய அருமை நண்பர், 42 ஆண்டு கால என்னுடைய அருமை நண்பர் ஜெகத் ரட்சகன், அவரையும் நம்முடைய கருப்பு தங்கம் விட்டு வைக்கவில்லை. அவர் 25வது கவிதை பக்கம் 77 இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார்கள். இளமையிலே பலியிட்டு ஈரோட்டு பாசறையில் சிங்கம் போத்து சிலிர்த்து செயல்பட தங்கத்தமிழ் மகன் யார்? தாகத்தால் தமிழ் பெருகி மேகத்தைப் போல மீண்டும் பொழிந்தவன் யார் என்று அண்ணன் கலைஞரை பற்றி நம்முடைய அருமை நண்பர் ஜெகத் இன்றைய நவீன உலகத்து ஆழ்வார் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற அருமை தங்கை தமிழ் நங்கை கனிமொழி கருணாநிதி அவர்கள் கவிதை 26 பக்கம் 82 மௌனம் என்ற தலைப்பில் அந்த கவிதை எழுதியிருக்கிறார்கள். உன் சக்கர நாற்காலி உருளும் சத்தம் வண்டியிலிருந்து இறங்கி நீ வீசும் சிநேக புன்னகை, அதற்கு பின்னால் எப்போதும் ததும்பும் நகைச்சுவை, மேடையிலிருந்து உடன்பிறப்பே என்று அழைக்கும் பொழுது ஒரு கோடி இதயங்கள் ஒரு வினாடி உறைந்து துடிக்குமே அந்த கணம், இதற்கு மாற்றாய் எதை தருவாய், நாளை முதல் சூரியன் உதிக்காது என்றால் இந்த பூமி எப்படி சூழலும் என்ற வரிகளை மன வலிமையை அந்த கவிதையில தங்கை கனிமொழி அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று திரைப்பட பாடலாசிரியர் பழனி பாரதி 32வது கவிதை 99 பக்கம் நூற்றாண்டுகளை இணைத்த வரலாற்று பாலம் என்ற தலைப்பில் பெரியாரின் ஆழத்தில் அண்ணாவின் உயரத்தில் அடுத்தடுத்து அலைகளாய் எழுந்து கொண்டே இருக்கிறாய், ஓய்வதில்லை கடவுள், ஓய்வதில்லை காற்று, ஓய்வதில்லை கலைஞர் என்ற ஒரு அற்புதமான கவிதையை பழனி பாரதி தொடுத்திருக்கிறார். திரைப்பட பாடலாசிரியர் நடிகர் வித்தகர் கவிஞர் ப. விஜய் அவர்கள் 38வது கவிதை பக்கம் 107 திராவிட ரசவாதம் என்கிற தலைப்பில் எழுத்தால் தமிழ்தாயின் கழுத்தை நிமிர்த்திய பேனா, ஆதி பராசக்தி அல்ல ஆண் பராசக்தி, இந்து என்னும் எலுமிச்சை மீது ஏறி நின்ற ஆரூர் தேர் நீ, சக்கர நாற்காலில் வந்த சமூக நீதி, ஆரியத்தை வீழ்த்திய அக்கினை பறவை, திரை வளர்த்த பிடிவாதம், அதனால் திராவிட ரசவாதம் என்று நம்முடைய ப. விஜய் அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். எங்கு அரசு நிகழ்ச்சிக்கு போனாலும் பார்த்தோம் என்று சொன்னால் நெல்லை ஜெயந்தா பாடல் இல்லாமல் கலைஞருடைய நிகழ்ச்சி ஆரம்பிப்பதே இல்லை. அப்படிப்பட்ட நெல்லை ஜெயந்தா அவர்கள் 40வது கவிதை பக்கம் 116 சூரிய சக்தி என்ற தலைப்பில் கலைஞர் முதல்வர்களின் கவிஞர், கலைஞர் முதல்வர்களின் கவிஞர், கவிஞர்களில் முதல்வர், தமிழ் கிடைத்த பொழுதெல்லாம் அதிகாரங்களை பாடினார் வள்ளுவன். தமிழ் கிடைத்த போதெல்லாம் அதிகாரங்களை பாடினார் வள்ளுவன்.
அதிகாரம் கிடைத்த போதெல்லாம் தமிழை பாடினார் கலைஞர். அதிகாரம் கிடைத்த போதெல்லாம் தமிழை பாடினார் கலைஞர். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது முதல் முதலாக போக்குவரத்து வண்டியில முதல் முதலாக திருக்குறளை எழுதும் என்று சொன்னவர் கலைஞர். அதோடு இல்லை, நாம் நின்று பேசுகிற தலைநகரிலே வள்ளுவர் கோட்டத்தை கட்டியவரும் கலைஞர். ஏன் உலகமே வியக்கிற அளவுக்கு 133 அடி ஐயன் திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் அமைத்தவரும் கலைஞர். அதனால்தான் எழுதினார், அதிகாரம் கிடைத்த போதெல்லாம் தமிழை பாடினார் கலைஞர் என்கிற ஒரு அற்புதமான ஒரு நெல்லை ஜெயந்தா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அடுத்து இளைய கம்பன். ஏன்னா எனக்கு இலக்கியத்தின் மீது ரொம்ப தாக்கம் இருந்த காரணத்தினால்தான் என் பையனுக்கு பேரே கம்பன்னு பேர் வச்சேன். ஒரு பெரிய மருத்துவர், என்னுடைய இரண்டாவது மகன் கம்பன். அந்த பெயரை கொண்ட நம்முடைய கவிஞர் இளைய கம்பன் 43வது கவிதை பக்கம் 123. இவர் வடித்திருக்கிற திராவிட கொடிமரம் என்ற தலைப்பில் மடமை இருட்டை தீப்பமாக்கி எரித்தவர், மடமை இருட்டை தீப்பந்தமாக்கி எரித்தவர். அவர் திராவிட சூரியனை சிரித்தவர், திராவிட சூரியனாய் சிரித்தவர், பேதம் என்கிற பிழையை உடைத்தவர், பெண்ணுக்கு சொத்தில் உரிமை கொடுத்தவர், சாதியை ஒழித்தது சமூகம் காக்கும் சாதனை பிறப்பாய் வந்தவர், நமக்கு சமத்துவ புறங்களை தந்தவர் என்று அற்புதமாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழை கம்பன் பாடியிருக்கிறார். அருமை சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி இன்றைக்கு சமூக வளத்தில் அன்றாடம் மத்திய அரசாங்கத்தை மிரட்டி கொண்டிருக்கிற அற்புதமான சகோதரி. அது மத்திய ஒன்றிய அரசாங்கத்திலே பணிகள் பார்த்திருந்தாலும் இவ்வளவு துணிச்சல் வந்ததற்காக அத்தனை பேரின் சார்பாக இந்த நேரத்தில் அந்த சகோதரியை நான் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் 50வது கவிதை பக்கம் 140 சூரியனை எழுப்பிவிட்ட சூரியன் என்ற தலைப்பில் கூட்டாட்சி கலைஞர் சொன்ன புதிய கீதை, கூட்டாட்சி கலைஞர் சொன்ன புதிய கீதை. பல பேருக்கு பகுத்தறிவாளருக்கு கீதை என்று சொன்னாலே பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் இவர் இப்படி சொல்லுகிறார், கூட்டாட்சி கலைஞர் சொன்ன புதிய கீதை, தென்னகத்தின் கார்ல் மார்க்ஸ் என்னும் மேதை, பெரியாரின் அண்ணன் சொன்ன தம்பி ஈரோடும், பெரியாரின் அண்ணாவின் செல்ல தம்பி ஈரோடும் காஞ்சியுமாய் சிறந்த தும்பி, சிந்தனையில் தமிழகத்தை முன்னால் வைத்தவர், சிந்தனையில் தமிழகத்தை முன்னால் வைத்தவர், எதிரிகளை எதிர்ப்புகளால் பின்னால் வைத்தவர், நட்பான கொள்கையிலே தில்லியிலே வைத்தவர், தெற்கில் சூரியனை உதிக்க வைத்தவர் என்று அற்புதமாக தன்னுடைய கவிதையை இதிலே ஆண்டாள் பிரியதர்சினி இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். சொர்க்கோ கருணாநிதி 36வது மலராய் பக்கம் 109 110 வலி நீக்கம் நிவாரணம் நீ என்ற தலைப்பில் ஈரோட்டு பெரியாரின் ஊன்றுகோல் நீ, எம்மொழியும் பாராட்டும் மூன்று பால் நீ, ஏரோட்டும் முனையெழுதும் எழுத்தெல்லாம் நீ, இசை மட்டும் தமிழன்னை நரம்பெல்லாம் நீ, நீரோட்டும் அண்ணாவின் மொழி பேச்சும் நீ, நெருப்பு போற்றும் பாவேந்தல் விழி வீச்சும் நீ என்றும் தன் எண்ணங்களையெல்லாம் கவிதையாக்கி காவியமாகி இருக்கிறார். காவியமாக்க மாட்டாரா? கம்பன் தெருவே கட்டுத்தெறி, கண்பன் கட்டுத்தெருவே கவிவாடும் என்ற குரலுக்கொப்ப பேரே கருணாநிதி என்று வைத்திருக்கிற பொழுது ஒரு அற்புதமான ஒரு கவியை இதில் ஆற்றிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கவிஞர் விவேகா 37வது கவிதை 114வது பக்கத்தில் வானமான ஞான தகப்பன் என்ற தலைப்பிலே மூக்கு கண்ணாடி அணிந்த முத்தமிழ் நீ, மூக்கு கண்ணாடி அணிந்த முத்தமிழ் நீ, செங்கோலான எழுதுகோல், முத்துக்குள் இருந்த பெற்ற கடல், ஈரோட்டின் எரியீட்டியாய் எங்கு வீச வேண்டும், காஞ்சிபுரத்தின் கனிவை எங்கு காட்ட வேண்டியதோ, அணுகணுவாய் இருந்த அரசியல் விஞ்ஞானி என்று அற்புதமாக அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். இப்படி எல்லாரும் பற்றியும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைவாக என்னுடைய கவிச்சோடர் கவிதைப்பித்தன் அவர்கள் செம்புருதி துணியெல்லாம் வேர்வையாக்கி, சேற்று வயல் நாற்றாக்கி பயிரமாக்கி, தங்கமணி நெல்குலுங்கும் திருவாரூரை சார்ந்த திருக்கோவிலையில் ஓர் தாய் வயிற்றில் அங்கமெல்லாம் தமிழ்குருதி, அங்கமெல்லாம் தமிழ்குருதி அணுக்கள் துள்ள அடைகாக்கப்பட்ட அக்கினி குஞ்சு ஒன்று பொங்கி எழுந்தார் போல் விளைந்த காட்சி புவிக்குருவன் கலைஞன் என்ற பிறந்த மாட்சி என்று அற்புதமாக நம்முடைய கவிச்சுடர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி பல புலவர் பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அதெல்லாம் பேசலாம் என்று எனக்கு ஆசைத்தான். ஆனால் நான் கோவைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எனவே நிறைவாக நான் சொல்ல விரும்புவது, தலைவரை சுற்றித்தான் தமிழ்நாடு அல்ல, தலைவரை சுற்றித்தான் இன்றைக்கு உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் இறக்கவில்லை, மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டிருக்கிறார். மறக்க முடியாத குரல், மறக்க முடியாத குரல், மறக்க முடியாத பெயர், மறக்க முடியாத அரசியல், மறக்க முடியாத ஆளுமை, மறக்க முடியாத கவிதைகள். இந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதைகள் எல்லாம் மறக்க முடியாத கவிதைகள், மறக்க முடியாத தலைவர் அவரே முத்தமிழறிஞர், என் தலைவர் கலைஞர் என்று சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.